நீ சீக்கிரமா ஊருக்கே திரும்பி போயிடு. நீ இங்கேயே தங்கினா எனக்கு அவமானமா இருக்கும். அகிலன் அழுத்தமாக சொன்னதை கண்டு நடுங்கினாள் மதிமொழி. விருதுகள் பல பெற்ற சிங்கப்பூர் விமான சேவையில் சென்னையிலிருந்து சிங்கப்பூர் வரை பயணிப்பதில் மதிமொழிக்கு எப்போதுமே ஒரு லயிப்பு உண்டு. அந்த உற்சாகத்தில் திளைத்திருந்த மதிமொழியின் முகம் அகிலனின் ரகசிய ஆணையில் துணுக்குற்றது. ஆசிரியரால் கண்டிக்கப்படும் சிறு பிள்ளைகளின் முகத்தைப் போல வாடியது. பெற்றோர் திடீரென எடுத்திருக்கும் முடிவு அகிலனை இந்த அளவிற்கு மாற்றிவிடும் என மதிமொழி எதிர்பார்க்கவில்லை. தன் உயரத்திற்கு அவன் வளர்ந்து விட்டாலும் தன்னை விட அகிலன் 5 வயது சிறியவன் என்பதை அவன் மறந்து விட்டானோ என்று கூட அவளுக்கு தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். மின் தூக்கியை விட்டு கடைசியாக வெளியேறி பெட்டிகளை உருட்டி கொண்டு அப்பா அவர்களுக்கு அருகில் வருவதற்குள் பாட்டி என்று கூவிக்கொண்டே அகிலன் வீட்டினுள் நுழைந்தான். தேவைக்கும் அதிகமான விசையுடன் அகிலன் தள்ளிவிட்ட அவனுடைய 4 சக்கர பயண பெட்டியோ சோஃபாவிலிருந்தும் நாற்காலியிலிருந்தும் இடித்து கொண்டு தாறுமாறாக ஓடியது. தரையிறங்கும் விமானத்தைப் போல அதிவேகத்தில் ஓடிய பெட்டி வரவேற்பறையை அடுத்திருந்த படுக்கை அறையின் வாசலில் மெதுவாகி சிறிது கலன்று தானாக நின்றது. மதிமொழியின் மனமும் அப்படித்தான் அலைகழிக்கப்பட்டது. இனிமே சிங்கப்பூரை விட்டு ஒரு வாரத்துக்கு மேல நான் எங்கேயும் போக மாட்டேன் பாட்டி என்று அகிலன் பாட்டியிடம் முறையிட ஆரம்பித்தான். என்னப்பா ஆச்சு என்று அவர் பதிலுக்கு வினவவும் தனக்கு ஆதரவு கிடைத்த தெம்பில் அகிலன் தன்னிச்சையாக குமுற தொடங்கினான். பாட்டி, அங்க ஒன்றுமே இல்லை. எனக்கு கூட விளையாட யாரும் இல்லை. வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நூலகம் கிடையாது, மெக்டொனால்ட்ஸ் கிடையாது. அவ்வளவு ஏன், என்னோட ஸ்கேட் போர்டு ஓட்ட ஒரு நடைபாதை கூட கிடையாது. சலிச்சு போச்சு, எப்படா திரும்பி வருவோம்னு இருந்தது. அவர்கள் இருவரின் கொஞ்சல்களை ஓரக்கண்ணால் ஏக்கத்துடன் பார்த்தும் பார்க்காமலும் மதிமொழி தவித்தார். நடைபாதையில் தனக்கு முன்னால் நடப்பவர்கள் தானாக விலகி வழி கொடுக்கும் வரை மணியை அடிக்காமல் அமைதியாக பின்தொடரும் மிதிவண்டிக்காரர்கள் பயன்பாட்டின் அடையாளம். அவர்களைப் போல தன் இருப்பை பிறர் அறியா வண்ணம் மென்னடையில் பைகளை சுமந்து கொண்டு மதிமொழி தந்தையை தொடர்ந்து உள்ளே சென்றார். அவர்கள் இருவரையும் திரும்பி கூட பார்க்காத பாட்டி அகிலனின் அலம்பல்களுக்கு மட்டும்தான் செவி மடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் கடந்த ஓராண்டில் மதிமொழி வளர்ந்து விட்டதையும் அவர் கவனிக்க தவறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
அடுத்து வந்த மின்தூக்கியில் இவர்களை தொடர்ந்து வீட்டினுள் நுழைந்த ரேவதி, அகிலன் முதல்ல போய் குளிச்சுட்டு வா என விரட்டினாள். சரிமா என்று பாட்டியை திரும்பி திரும்பி பார்த்தபடியே அவன் உள்ளே சென்றான். அவன் பார்வையிலிருந்து மறையும் வரை ரேவதி கண்களை விலக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னர் தன் அம்மாவை நோக்கி கனிவான குரலில், அம்மா எப்படி இருக்கீங்க? இப்பதான் கிளம்புன மாதிரி இருந்தது, அதுக்குள்ள 2 வாரம் ஓடி போயிடுச்சு. எல்லோரும் உங்களை ரொம்ப விசாரிச்சாங்க தெரியுமா? நீங்க எப்படி இருக்கீங்க? தினமும் கொஞ்ச தூரமாவது நடந்தீங்களா என்று கேள்விகளால் தனது அன்பை காட்டினாள். ம் என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்துவிட்டு அவர் தன்னுடைய அறைக்கு சென்று விட்டார். சாலை ஓரத்து மரங்கள் கடும் மழையில் சாலையில் விழுந்து யாருக்கேனும் ஆபத்து விளைவித்து விடுமோ என பயந்து அவற்றை பிடுங்குவார்களே, அதை போல ரேவதியின் மேல் வைத்திருந்த பாசம் அத்தனையும் அவர் அப்படியே வேரோடு பிடுங்கி அகிலன் மேல் மாற்றி நட்டு வைத்து விட்டார். அது ரேவதிக்கு வேதனையை தந்தாலும் அவருடைய மூத்த வயதை கருதி ரேவதியும் அதை பற்றி விவாதித்து அவரை புண்படுத்துவதில்லை. பள்ளி விடுமுறை முடிந்து அடுத்த திங்கட்கிழமைதான் பள்ளி திறக்கும். ஆனால் அன்று வெள்ளிக்கிழமை ஆனதால் பிள்ளைகள் வீட்டில் இருக்க பெற்றோர் இருவரும் அலுவலகத்திற்கு கிளம்பி சென்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலையில் முதலில் வீட்டிற்கு திரும்பிய ரேவதி தனது தாயிடம் சென்று தங்களுடைய புதிய திட்டத்தை தெரிவித்தார். மதிமொழி நல்லாதான் படிக்கிறாமா, இருந்தாலும் ஆசிரியையாகவோ கணக்காளராகவோ வேலைக்கு போக அவளுக்கு விருப்பம் இல்லை. விமான பணிப்பெண்ணாக வேலை செய்யதான் அவளுக்கு விருப்பம். அவ ஆசைப்படியே செய்யட்டும்னு யோசிக்கிறோம். இது வரைக்கும் தான் சென்னையில் அந்த பாட்டி வீட்டில் தங்கி படித்தா. பள்ளி படிப்பு தான் முடிஞ்சது. இனிமேல் இங்கேயே சிங்கப்பூர் விமான சேவையில் சேர்ந்து பட்டய கல்வி படிக்க வைக்கலாம்னு நான் தான் யோசனை சொன்னேன். அவள் இங்கேயே இருந்தால் எங்களுக்கும் வசதி, இந்தியாவுக்கும் இங்கேயுமா போயிட்டு வர அலைச்சல் மிச்சமாகும். வர வர அகிலனும் ஊருக்கு வரமாட்டேங்கிறான். அவள் தொடர்வதற்குள் கோபப்பட்ட அவர், ஏன் அதுக்கு நேரடியாக என்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன்? முதியோர் இல்லத்துக்கா சிங்கப்பூரில் பஞ்சம், நான் போய்க்கிறேன். ஏமா? பின்ன ஏதோ விடுமுறைக்கு இங்கே வருவா, கொஞ்ச நாளில் திரும்பி ஊருக்கு போயிடுவா. அப்படிதானே இத்தனை காலமாக இருந்தது. இது என்ன திடீர் கூத்து? அவர் ஆத்திரமாக வீசிய வார்த்தைகள் வில்லம்பு போட்டியில் 2013 மியான்மரில் வென்ற சிங்கப்பூர் வீராங்கனை சன்ஜிங் சுவிங் அம்புகளின் வேகத்தை விட அதிவேகமாக பாய்ந்து ரேவதியின் இதயத்தை கிழித்தது. தன்னுடைய அறையில் கணினி திரையில் விளையாடி கொண்டிருந்த அகிலன் பாட்டியுடைய உரத்த குரல் திகைத்து போய் தனது குறியை தவற விட்டான்.
டோயிங் என்ற சத்தம் எழுப்பிய கணினி, அகிலன், நீ எல்லா காய்களையும் இழந்து விட்டாய், புதிய ஆட்டம் துவங்க விருப்பமா என்று கேட்டு அவனுடைய உத்தரவிற்காக காத்திருக்க ஆரம்பித்தது. ஏமா இப்படி நினைக்கிறீங்க? மதிமொழி இப்ப வளர்ந்துட்டா, சமத்தா இருப்பா. ஏதோ சின்ன வயசுல அவ அடம் பிடிச்சா, அது நடந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆகிடுச்சே, அதை இன்னுமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு அதை மறந்துடலாமே. அவள் மெதுவாக பேசினாலும் அவளை தொடர்ந்து பாட்டி சத்தமாக பேசியதால் அவரவர் அறைகளுக்கு உள்ளே இருந்த அகிலன், மதிமொழி இருவருக்குமே பாட்டியின் குரல் தெளிவாக கேட்டது. எதை மறக்க சொல்ற? அவ சிங்கப்பூர்ல பொறக்கல, இந்த மண்ணுல வளரலையே, அதை மறக்க சொல்றியா? அவளை மாதிரி எத்தனை பேர் சிங்கப்பூருக்கு தினமும் வந்துட்டே தானே இருக்காங்க. நம்ம சுத்தி என்ன நடக்குதுன்னு நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். எங்கே பார்த்தாலும் கூட்ட நெரிசல். அவளோட அப்பன் எங்கிருந்தோ சிங்கப்பூருக்கு வேலை கேட்டு வந்து குடியேறினவன் தானே, அதை மறக்க சொல்றியா? அவன்தான் உன்னை திருமணம் செஞ்சிட்டான். அதனால் ஏதோ ஒரு மூலையில் இந்த வீட்டில் இருந்துட்டு போகட்டும்னு தொலையுதுன்னு பார்த்தேன். இது என்ன புதுசா இந்த பொண்ணும் இங்கே இருக்கணுங்கிற என்று தனது மறுப்பை ஆணித்தரமாக தெரிவித்தார். தன் கணவனை பற்றி அம்மாவின் எண்ணம் மாறாதிருப்பது கண்டு ரேவதி வருந்தினாள். சிங்கப்பூருக்கு வளம் சேர்க்க வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செய்யும் எண்ணற்ற மனிதர்களை தங்களிடமிருந்து பிரித்து பார்த்து வெளிநாட்டவர் மீதான கடும் வெறுப்பை உமிழும் சிலரில் ஒருவராக அவரும் திகழ்ந்து வருகிறார். தமிழை தாய்மொழியாக கொண்டிருப்பவர்களையும் கூட ஏற்றுக்கொள்ளாத நிலைதான் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா, இதையே எத்தனை காலத்துக்குமா சொல்லிக்கிட்டே இருக்க போறோம்? உங்க தாத்தாவும் தமிழ்நாட்டிலிருந்து சிங்கப்பூர் வந்தவர் தானே அம்மா. காலம் மாறிட்டே இருக்குது. வெளிநாட்டுக்காரங்க சிங்கப்பூருக்கு வந்து உழைக்கிறாங்க. யாருக்காக? நம்ம நன்மைக்காகவும் தானே உழைக்கிறாங்க. நாமும் அவங்கள ஏற்றுக்க தான் வேணும். இதை ஏன் ஒரு பெரிய பிரச்சனையாக நாம் எடுத்துக்கணும்? காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் தேவைக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொருவரும் மாற வேண்டியிருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க என்று சொன்னார். ஆமாம், இப்படி எதையாவது பேசிய வாயை அடைச்சிடு. நான் ஏன் ஊர்க்காரங்களை ஏற்றுக்கணும்? உன் கல்யாண பேச்சை எடுத்தப்பவே சொன்னேன், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு என்று சொன்னாள். அறை கதவை சாத்தியிருக்கும் தைரியத்தில் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்க முழுவதும் மூடியிராத கதவின் மெல்லிய இடைவெளியில் அவர்கள் உரையாடல் வெளியே கசிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ரேவதி அம்மாவிடம் பதிலுக்கு பதில் கூறாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அம்மா அதீத கோபத்தில் பேசினாள். அவள் ஓயும் வரை காத்திருப்பதே சிறப்பு என்று அவள் தன்னுடைய அப்பாவிடமிருந்து சிறு வயதிலேயே கற்றிருந்தாள். தன்னை நேசிக்க ஒருவன் தமிழ்நாட்டிலிருந்து சிங்கப்பூருக்கு வருவான் என்றோ, அவனுக்கு தாயில்லா பெண் குழந்தை ஒன்று இருக்கும் என்றோ, அவன் மேல் தனக்கும் அன்பு ஏற்படும் என்றோ ரேவதிக்கும் ஆரம்பத்தில் எப்படி தெரியும்?
அப்போ எங்க அண்ணன் வீடு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தான் இருந்துச்சு. அவரோட மகன் சிங்கப்பூரோட கலாச்சாரம் தெரிஞ்சவன். நீ பிறந்ததுலேருந்து உன்னை தான் கட்டிக்க போறோம்னு கனவு கண்டவன். ஆனால் நீயோ உன்னோட விருப்பம்தான் பெருசுன்னு பார்த்து அண்ணன் வீட்டில் சம்பந்தம் வைக்க முடியவில்லை என்ற ஏமாற்றத்தில் இப்படி பேசுகிறார் என்று ரேவதிக்கு தெரியும். கல்யாணமாகி இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னரும் மரியாதைக்காக கூட ரேவதியின் தாயார் ஒரு நாள் கூட மாப்பிள்ளையிடம் நின்று பேசுவதில்லை. சிங்கப்பூரில் பிறக்காததை அவனுடைய குற்றமாகவே அவர் கருதினார். பிறகு அவனுடைய மகளான மதிமொழியை மட்டும் எப்படி ஏற்றுக்கொள்வார்? பாட்டியின் அரவணைப்பிலேயே வளரும் அகிலனிடமும் தன்னுடைய கருத்துக்களை அவர் திணித்ததுதான் ரேவதிக்கு வேதனையை தரும். அதுவும் பாட்டி அருகிலிருந்து விட்டால் போதும், அகிலன் தனக்கே உரிய பாணியில் அரற்றுவான். அவனுடைய நண்பர்களிடம் தமக்கைகள் கோ பாப் பாடகர் குழுக்களையும் பற்றியும் கால்பந்து போட்டிகளை பற்றியும் எவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சிலாகித்து சொல்வான். மதிமொழியுடன் அவற்றை பற்றி தன்னால் ஒன்றுமே விவாதிக்க முடியவில்லை என்று போலியாக வருத்தப்படுவான். அவளுக்கு படிப்பை தவிர சமையல் மட்டும்தான் தெரியும் என்று சொல்லி அவளை இகழ்வான். ரேவதி தன் கணவன் மீது கொண்டிருந்த அன்பும் அவன் அவளிடம் கொண்டிருந்த அன்பின் ஆழமும் குடும்பம் என்ற வார்த்தைக்கே அர்த்தம் கொண்டுள்ளது என்பதில் ரேவதிக்கு எல்லளவும் சந்தேகமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவனுடைய நல்ல குணத்தையும் அவனை பார்த்த மாத்திரத்தில் உண்டான காதலையும் அவளால் அன்றும் விவரிக்க இயலவில்லை. இத்தனை ஆண்டுகள் கழிந்த பிறகு இன்றும் அம்மாவிடம் எப்படிதான் காதலை நியாயப்படுத்துவது என்று அவளுக்கு தெரியவில்லை. அதனால் திருமணத்திற்கு பின்னரும் மதிமொழியை அவளுடைய தந்தை வழி பாட்டி தாத்தாவுடன் சென்னையில் சில காலம் விட்டு வைக்க முடிவு செய்தார்கள். அடுத்த ஆண்டே ரேவதிக்கு அகிலன் பிறக்கவும் மதிமொழியை அடுத்த ஆண்டும் சென்னையிலேயே படிக்க வைத்தனர். ஒவ்வொரு ஆண்டும் மதிமொழி விடுமுறைக்காக சிங்கப்பூர் வந்தாலும் அவளை நிரந்தரமாக சிங்கப்பூருக்கு அழைத்து வருவது தொடர்ந்து தள்ளி போனது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று வரை அப்பா வழி பாட்டி வீட்டில் அவர்களுக்கு ஆதரவாக அக்கா வளர்ந்து வருவதாகவே அகிலன் நினைத்து கொண்டிருந்தான். அம்மாவிற்கும் பாட்டிக்கும் இடையே நடந்த விவாதத்தை கேட்ட பிறகுதான் மதிமொழி தன் அம்மாவிற்கு பிறந்தவள் அல்ல என்று அவன் தெரிந்து கொண்டான். மதிமொழிக்கு சாமர்த்தியம் பத்தாது என்று அவளை அவன் பலமுறை கேலி செய்தாலும் அவள் தன் மீது வைத்திருக்கும் மிதமிஞ்சிய பாசத்திற்கு அளவில்லை என அகிலன் நன்கு அறிவான். அதில் சிறு அளவாவது அவனுக்கும் அவளிடம் பாசம் இருக்கக்கூடும் என்பதையே இந்த தருணத்தில்தான் அவன் உணர்ந்தான். பாட்டி அவளை வெறுப்பதுதான் காரணத்தையும் தெரிந்து கொண்டான். மதிமொழியின் நிலையை நினைத்து பார்க்கவே அவனுக்கு பாவமாக இருந்தது. முறையாக விளக்கப்பட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியை தற்செயலாக கேட்டதினால் பதின்ம வயதில் அடியெடுத்து வைத்திருக்கும் அகிலனின் மனம் வெகுவாக பாதிப்படைந்தது என்று தான் சொல்ல வேண்டும்.
மதிமொழியின் மீது இருந்த அன்பை வெளிப்படுத்த தெரியாமல் வெறுப்பின் முகமுடியை பூசிக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அவனுக்கு அவளை மட்டுமல்ல, அந்த சமயத்தில் அவனுக்கு யாரையும் பார்க்க பிடிக்கவில்லை. அறையை விட்டு வெளியேறினால் யாரையாவது பார்த்துவிட்டால் தான் அழுது விடுவது திண்ணம் என்று நினைத்தான். அதனை தவிர்த்து அறைக்குள்ளேயே இருந்தான். எதை எதையோ நினைத்து கொண்டு குழம்பிய அவன் பசி மயக்கத்தில் தூங்கி போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். மாறிவரும் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தங்களுடைய எண்ணங்களை மாற்ற யாரும் முன்வராத வரையில் இத்தகைய மௌன போராட்டங்கள் தொடரத்தான் செய்யும் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு மிடுக்காக விமான பணிப்பெண் சீருடையில் வேலைக்கு கிளம்பும் மதிமொழியை அழைத்து செல்ல வாகனம் வந்தது. திரவங்களை போட்டு படிய வாரப்பட்ட கொண்டை இளவரசியைப் போல அவளுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் அணிந்திருந்த பழுப்பு நிற குதிக்கால் உயர்ந்த செருப்புகளை அணிந்து லாவகமாக மதிமொழி நடந்தாள். அவள் மிகவும் உயரமாக தெரிந்தாள். தயங்கி தயங்கி ஊரிலிருந்து சில ஆண்டுகளுக்கு முன்னர்தான் மதிமொழி சிங்கப்பூரில் படிக்க வந்தாள் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அவளுடைய வெளி தோற்றத்தில் அப்படி ஒரு தன்னம்பிக்கை மிளிர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். திடீரென ஒரு நாள் அகிலன் முதலில் ஊகித்த அவமானம் அவர்களை தேடி வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கைபேசி ஒலிக்க அதனை எடுத்த ரேவதி பதறினாள். என்ன சொல்றீங்க? இந்த பொண்ணு இப்படி செஞ்சுட்டாளே, இதோ இப்போவோ வரேன் என்றவள், அம்மா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று விரைந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். விமான நிலையத்தில் மதிமொழியை கைது செய்திருக்கிறார்களா? அவளை பிணையில் விடுவிப்பதற்காக தண்டனை தொகையை எடுத்துக்கொண்டு அம்மா செல்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட அகிலனுக்கு அவமானமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு நெடுநேரம் கழித்து வீட்டிற்கு திரும்பிய பெற்றோர்களுக்கு நடுவில் ஒடுங்கிக் கொண்டு வந்த மதிமொழியை கண்டதும் உள்ளே செல்ல எத்தனித்த அகிலனை, அகிலா உட்காரு என்று சொன்ன ரேவதியின் குரல் தடுத்தது. அவன் மூலையில் இருந்த ஒரு சோஃபாவிற்கு சென்று அமர்ந்து தனது பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டான். நடுவில் இருந்த சோஃபாவில் அமர்ந்த மதிமொழியின் கைகளை பிடித்து கொண்டு, என்னம்மா நடந்தது என்று கேட்ட தந்தையை நோக்கி கண்களில் நீர் திரையிட மதிமொழி நடந்ததை விளக்கினாள். விருப்பம் இல்லாவிட்டாலும் அவள் பேசியதை அகிலனும் செவிமடுக்க வேண்டியதாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நாளைக்கு அன்னையர் தினம், அம்மாவுக்காக பரிசு வாங்கணும்னு ஏற்கனவே சொல்லி இருந்தேன் இல்லப்பா. அது வேலை முடிஞ்சு வெளியே வந்த அப்புறம்தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அலங்கார பொருட்கள் நிரம்பிய பெட்டி உன்னை வரிவிலக்கு கடையில பார்த்து வச்சிருந்தேன். அதை வாங்கிறதுக்காக சீருடையிலேயே திரும்பவும் விமான நிலையத்தில் பாதுகாப்பு சோதனை எல்லையை தாண்டி உள்ளே போயிட்டேன். வாங்கிட்டு திரும்புறப்ப காவல் அதிகாரிகள் என்னை தடுத்து நிறுத்திட்டாங்க என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் தனக்கு பரிசு வாங்க நினைத்த மதிமொழியின் நல்ல உள்ளத்தை நினைத்து ரேவதி நெகிழ்ந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மதிமொழி, நீ தவறா எந்த வேலையும் செய்யல என்றாலும் கூட உன்னோட செய்க சட்டப்படி குற்றம் என்பதால தாமா உன்னை கைது செஞ்சிருக்காங்க என்று தந்தை கூறிய விளக்கத்தில் மதிமொழி அழத் தொடங்கினாள். புரியுதப்பா, அதான் அங்கேயே என்னோட வேலையை விடுறதா என்னோட நிறுவனத்திற்கு எழுதி கொடுத்துட்டேன் என்று சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். பாட்டி வேர், இதெல்லாம் ஊர்ல இருந்து சிங்கப்பூர் வரலன்னு யார் அழுதா? இப்ப பாரு, நடக்கக்கூடாதது எல்லாம் நடக்குது. இங்க யாரு நம்ம பேச்ச கேட்கறாங்க என்று உள்ளிருந்தே குரல் கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மதிமொழி, சிங்கப்பூர் எவ்வளவு சீரும் சிறப்புமா இருக்கிறதுக்கு இங்க கடைபிடிக்கப்படுற சட்டங்களும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நாமும் அதுக்கு உடன்படத்தான் வேண்டும். தெரியுமா, சோதனைக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து அப்பொழுதுதான் வெளியேறியனா சீருடையில மீண்டும் உள்ளே செல்வது தவறு என்று எனக்கு தெரிந்திருக்கவில்லை என்று மதிமொழி கொடுத்த பதில்தான் அகிலனுக்கு அவள் மேல் வெறுப்பை அதிகரித்தது. தன்னை போல இவளும் சிங்கப்பூரில் பிறந்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? சிங்கப்பூரின் வாழ்க்கை தரத்தை குறைக்கவா இவள் வந்தாள் என்று எண்ணி குமைந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எப்பொழுது வெளிநாடு போய்விட்டு திரும்பினாலும் பெட்டிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு பிறகும் பாட்டி இடத்தை விட்டு நகர மாட்டார். இரு, அவசரப்படாத, பயணப்பைகள் சரியா இருக்கான்னு எண்ணிக்கிறேன். சுங்கச்சோதனை சாவடியை விட்டு வெளியேறிட்டா மீண்டும் உள்ள வர முடியாதில்ல என்று சொல்வார். அகிலனும் தள்ளுவண்டியை சுற்றி வந்து பாட்டியுடன் சேர்ந்து பல முறை பெட்டிகளை எண்ணி இருக்கிறான். ஒரு பயணியாக தங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த சின்ன விஷயம் கூட ஒரு விமான பணிப்பெண்ணாக பயிற்சி எடுத்து வேலைக்கு செல்லும் மதிமொழிக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? வேறு ஊரில் பிறந்தவர்களுக்கு சிங்கப்பூரை போல பொறுப்பாக சிரமப்படுவதற்கு இது ஒரு உதாரணம். இவர்களை பாட்டி இகழ்வது சரிதான் என்று அகிலன் தீவிரமாக எண்ணினான் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வந்த நாட்களில் வீட்டில் நிம்மதி குலைந்தது. சிங்கப்பூரின் வழக்கப்படி விரைவில் ஒரு மாதத்திற்கு உள்ளாகவே மதிமொழியின் வழக்கிற்கு தீர்ப்பு வந்தது. தீர்ப்பில் மதிமொழிக்கு 1000 வெள்ளி தண்டனை என்ற அறிவிப்பு செய்தியை கூறும்போது வீட்டில் பாட்டி மேலும் தீவிரமாக புலம்பினாள். நல்ல வேளை சிறை தண்டனை இல்லை என்று மட்டும் அகிலன் நினைத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும்.
செய்தி வெளியானவுடன் அவளுடைய கைபேசி தொடர்ந்து அலறியது. விஷயம் அறிந்த நண்பர்கள் தன்னை அழைக்கலாம். அதனால் அகிலன் கைபேசியில் சத்தம் ஏற்படாத வண்ணம் அமைத்து அதை அந்த பக்கமாக தூக்கி விசிறினான். யாரிடம் என்ன விளக்கத்தை கொடுப்பது, எவ்வளவு பெரிய அவமானத்தை மதிமொழி சம்பாதித்து கொடுத்து விட்டாள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்கும் போதே வீட்டினுள் நுழைந்த மதிமொழியை கண்ட அகிலனுக்கு ஆத்திரம் மூண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். வெளியே போ என்று கத்திக்கொண்டே அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிட வேகமாக கால்களை எட்டி வைத்தவன் தடுமாறி கீழே விழப்போகையில் கையை தாறுமாறாக தரையில் ஊன்றியதால் படக்கென முறிந்த மணிக்கட்டு வலித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அம்மா என்று அவனுடைய அலறலை கேட்டு வேகமாக அறைக்குள் ஓடி வந்த மதிமொழி, தம்பி என்ன ஆச்சு? மெத்தையிலிருந்து கீழே விழுந்துட்டியா? ஏதாவது கெட்ட கனவு கண்டியா என்று பேசியபடியே அவனை சாய்வாக தூக்கி மீண்டும் மெத்தையில் அமர வைத்தாள். தான் ஓய்வு நேரத்தில் கற்றுக்கொண்ட முதலுதவி பட்டய படிப்பு அவளுக்கு கை கொடுத்தது. கன நேரமும் தாமதிக்காமல் உடனடியாக அவனுடைய மணிக்கட்டு எலும்புகள் அசையா வண்ணம் கட்டு போட்டு கட்டிவிட்டாள். மதிமொழி உயரமாக இல்லாமல் தன்னுடைய உயரத்திலேயே இருப்பதைக் கண்டு அகிலன் குழம்பினான். அவள் விமான பணிப்பெண் சீருடையில் கைதானது, சாப்பிடாமல் குழப்பத்தில் தூங்கியதால் தான் கண்ட கனவு என்று அவனுக்கு புரிந்தது. சத்தம் கேட்டு ஓடி வந்த ரேவதி தனக்கு பின்னால் வந்த பாட்டிக்கு சைகை காட்டி அமைதியாக இருக்கும்படி சொன்னாள். அன்புடன் பேசிக்கொண்டே தேர்ந்த நேர்த்தியுடன் மதிமொழி அகிலனுக்கு கட்டுப்போடும் லாகவத்தை இருவரும் அமைதியாக பார்த்தபடி இருந்தார்கள். அக்கா, நீ போகாத என்று திடீரென தன்னை பிடித்து கொண்ட அகிலனின் செயலை புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறினாள் மதிமொழி. என்றாள் என்றான்.